கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் 11வது அதிகாரம் 23வது வசனம்.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மலையை பார்த்து அவர் என்ன செய்ய சொல்றாரு? பேச சொல்றாரு. மலையை பார்த்து அப்படிங்கிறது உங்களோட பிரச்சனைகளை பார்த்து நீங்க அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாதபடி இன்று உங்க முன்னாடி என்ன நிற்கிறதோ அதை பார்த்து நீங்க என்ன செய்யணுமா? பேசணுமா. நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்துல சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் சொன்னபடியே என்ன செய்யும்? ஆகும். அப்போ நீங்க மலைய பார்த்து பேசுறது தான் ஜீவனை பேசுறது. என் வாழ்க்கையில உனக்கு அனுமதி இல்லை, என் சரீரத்துல உனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க பேசுறது தான் ஜீவனை பேசுறதா. நம்ம மலைய பார்த்து பேசுறோமா, மலைய பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோமா? மலைய பத்தி பேசுகிறோம் அப்படின்னா நீங்க அந்த இடத்துல எதை பேசல? ஜீவனை பேசல, மரணத்தை பேசுறீங்க. நீங்க மரணம் நினைக்கிறது சரீர மரணத்தை மட்டும் நீங்க நினைக்கிறீங்க. இல்ல இல்ல, ஒரு ஜீவன்கிற ஒரு செடி இருக்குது. அந்த செடியில உள்ள பழங்கள் என்ன தெரியுமா? அவரோட சமாதானம், அவரோட சந்தோஷம், அவருடைய சுகம், அவருடைய வல்லமை, அவருடைய இயல்பு, இதெல்லாமே அந்த ஜீவன்கிற செடியில உள்ள பழங்கள். இன்னொரு செடி மரணம்ங்கிற ஒரு செடி. அதுல என்ன கனிகள் தெரியுமா? பாவம், சாபம், நோய், கட்டுகள், பிசாசின் பிடிகள், வருத்தம், கவலை, கோபம், மன்னியாமை, இதெல்லாம் மரணங்கிற செடியில உள்ள கனிகள். நாம இருக்கிற குறைவுகள் எல்லாமே மரணத்தின் விளைவுகள் தான். நீங்க குறைவுகளை பத்தி பேசுறது, அப்போ எதை பேசுறீங்க? மரணத்தை பேசுகிறோம். மரணமும் ஜீவனும் எதுல இருக்குதா? நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நம்ம குறைவுகளை பத்தி பேசும் பொழுது நம்ம என்ன செய்யறோம்? மரணத்தை பேசுகிறோம். குறைவுகளை பார்த்து பேசும் பொழுது நம்ம எதை பேசுறோமா? ஜீவனை பேசுகிறோம். இன்னைக்கு காலையில இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் யாரெல்லாம் ஜீவனை பேசணும், யாரெல்லாம் மரணத்தை பேசணும்? எத்தனை நேரம் நான் ஜீவனை பேசினேன், எத்தனை நேரம் நான் மரணத்தை பேசினேன்?
நம்ம ஜீவனை கொஞ்ச நேரம் பேசிட்டு அடுத்து மரணத்தை பேசும் பொழுது அதை தோண்டி விதைய கையில எடுக்கிற மாதிரி. அப்புறம் மறுநாள் ஜீவனை பேசும்போது மறுபடியும் என்ன செய்யறோம்? முளைக்க வைக்கிறோம். அடுத்து நீங்க மரணத்தை பேசும்போது மறுபடியும் என்ன செய்யறோம்? தோண்டி கையில எடுக்கிறோம். அடுத்து எனக்கு பலனே வரலையே, ஏன் எனக்கு தேவன் எனக்கு செயல்படல, ஏன் நான் அந்த வல்லமையை இன்னும் பார்க்கல, நானும் இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். வார்த்தையை தோண்டி கையில வைத்து கொண்டிருந்தால் எப்படி பலன் வரும்? எத்தனை பேர் தோண்டி தோண்டி கையில எடுக்கிறோம் இல்லையா? மரணமும் ஜீவனும் எதுல இருக்குதா? நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதாவது மலை பார்த்து பேசுறது மட்டும் ஜீவன் பேசுறது இல்ல. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை அவர் நமது கைகளில் கொடுத்திருக்கிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் யார்கிட்ட இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? தேவன் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறோம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்கள் யார் கையில இருக்குதா? நம்ம கையில இருக்குது. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உங்களுக்கு தருகிறேன். பூமியில் நீங்கள் எதை கட்டுகிறீர்களோ அது பரலோகத்துல என்ன செய்யுமா? கட்டப்படும். பூமியில நீங்கள் எதை கட்டவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்துல என்ன செய்யும்? கட்டவிழ்க்கப்படும். அப்போ கட்டுறதும் கட்டவிழ்க்கிறதும் யார் கையில இருக்குது? திறவுகோள் என்னது அதுல? அந்த சாவி என்னது அதுல? நம்முடைய வார்த்தைகள். இதுதான் சாவி. நீங்க பேசுகிற வார்த்தைகள் தான் என்னது? சாவி. இதுதான் நீங்க கட்டுகிறதும் கட்டவிழ்க்கிறதும். நீங்க பூமியில கட்டுறது எது பரலோகத்துல கட்டப்படும்? எதை அவர் கட்டுகிறார்? கொலோசையர் 1:12.
ஒளியிலுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக்கினவரும் இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம்.
நல்லா பாருங்க. ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதியுள்ளவராய் மாற்றி விட்டாராம். எவ்வளோ பெரிய பலனை கொடுத்திருக்கிறார் பாருங்களேன். பரிசுத்தவான்களுடைய சுதந்திரம். பரிசுத்தவான்களுக்கு என்ன என்ன சுதந்திரம் இருக்கிறதோ அந்த சுதந்திரத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். அடுத்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி அவரது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். இருளின் ராஜ்யம், சாத்தானுடைய குடும்பத்தில் அடிமையாயிருந்த நம்மை விடுதலையாக்கி தேவனுடைய குடும்பத்தில் ஒருவராக என்ன செஞ்சிட்டாரா? மாற்றி விட்டார். அந்த இருளின் குடும்பத்துல உள்ள அந்த கட்டுகள் உங்களை மேற்கொள்ள முடியாது. இதுதான் சத்தியம். அதுதான் இந்த மரணங்கிற செடியில என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தோம். பாவம், மரணம், சாபம், நோய், பொறாம, கசப்பு, வைராகியம், மன்னிக்காத குணம், அவமானம், இதெல்லாமே இந்த மரணங்கிற செடியில இருக்குது. இது எல்லாத்துல இருந்தும் நம்ம விடுதலையாக்கி இந்த ஜீவன்கிற குடும்பத்துக்கு என்ன செஞ்சிட்டோமா? வந்து விட்டோம். இந்த மரணம்ங்கிற குடும்பத்துல உள்ள, இந்த இருள்ங்கிற குடும்பத்துல உள்ள எதுவும் நம்மை என்ன செய்ய முடியாது? மேற்கொள்ள முடியாது. இதுதான் சத்தியம், இதுதான். அப்போ நீங்க ஒரு கட்டுகளை பார்க்கும் பொழுது, ஒரு இருளின் ஆதிக்கத்தை பார்க்கும் பொழுது, ஒரு நோயினாலும் அது ஒரு கட்டுதான், ஒரு பாவனாலும் ஒரு கட்டுதான், சாபம்னாலும் என்னதுதான்? கட்டுதான், குறைவுகள்னாலும் கட்டுதான், அவமானம்னாலும் ஒரு கட்டுதான். அதை நீங்க பார்க்கும் பொழுது அதை இயேசுவின் நாமத்தினால நீங்க என்ன செய்ய முடியும்? கட்ட முடியும். ஏன்னா அதுல இருந்து நமக்கு விடுதலை என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவருடைய ரத்தத்தினால் என்னை மீட்டு கொண்டிருக்கிறார். என் வாழ்வில் உனக்கு அதிகாரம் இல்லை, இயேசுவின் நாமத்தினாலே உன்னை நான் கட்டுகிறேன் அப்படின்னு சொன்னா அது பரலோகத்துல என்ன செய்யப்படுமா? கட்டப்படும். அந்த வசனத்துக்கு அர்த்தம் புரியுதா? ஒரு குறைவுகளை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எனக்காக சாபமாகி சட்டத்தின் சாபத்திலிருந்து என்னை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இந்த வறுமை அப்படிங்கிறது ஒரு சாபத்தின் விளைவு. இந்த விளைவுகள்ல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி சொல்லி நீங்க சொல்லும் போது இயேசுவின் நாமத்தினாலே வறுமையை என்ன செய்றீங்க? கட்டுகிறீர்கள். நீங்க கட்டுகிறது பரலோகத்துல என்ன செய்யப்படும்? கட்டப்படும். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கினார். இதை நீங்க சொல்லும் போது அவர் சிலுவையில கொடுத்த ஆபிரகாமின் ஆசிர்வாதங்களை கட்டவிழ்க்கிறீங்க. நீங்க எதை இங்க கட்ட அவிழ்க்கிறீங்களோ அது பரலோகத்துல என்ன செய்யப்படுமா? கட்டவிழ்க்கப்படும். அந்த சாவி நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு, திறவுகோள்கள் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த திறவுகோள்கள் வேற எதுவும் இல்ல, வார்த்தைகள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம திறவுகோலை வாங்கி நம்ம ஷெல்ஃப்ல பத்திரமா வச்சுட்டு, இல்ல நம்ம டேபிள் மேல பத்திரமா வச்சுட்டு தேவன் எனக்கு ஏன் தரல அப்படின்னு சொல்லி அவர் கையை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சாவியையே அவர் யார் கையில கொடுத்துட்டாரு? நம்ம கையில அவர் கொடுத்து விட்டார். நீங்க பூமியில எதை கட்டுறீங்களோ, உங்க குறைவுகளை பார்க்கும் பொழுது, உங்க பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது, நீங்க இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகிறது தான் நீங்க ஜீவனை பேசுகிறது. நீங்க சிலுவையில் அவர் கொடுத்த தேவ வாழ்வை கட்டவிழ்க்கிறது. உங்க குடும்பத்துல சமாதான குறைவு இருக்கிறதா? உங்க குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கிறீங்களா? பிரச்சனைகள் இருக்கிறதா? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவர் சிலுவையில் கொடுத்த சமாதானத்தை அவன் திருட வருகிறான்.
அப்போ இந்த இடத்துல அதை கட்டி இயேசுவின் நாமத்தினாலே இந்த குறைவை நீங்க அப்புறப்படுத்திட்டு சிலுவையில் கொடுத்த அந்த தேவ சமாதானத்தை நீங்க கட்டவிழ்க்கிறது தான் நீங்க பரலோகத்துல என்ன செய்யப்படுமா? கட்டவிழ்க்கப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன்னா தேவ சமாதானம் உங்களுக்கு உரிய சொத்து. உங்க அம்மா அப்பா கையில ஒரு பணத்தை வச்சிருக்கும் போது, ஒரு பொருளை வச்சிருக்கும் போது, நீங்க அது இல்லாம குறைவுல நின்று கொண்டிருந்தால் உங்க அம்மா அப்பா பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? இல்ல நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? உடனே உங்க பிள்ளைங்களுக்கு கொடுப்பீங்க இல்லையா? பொல்லாதவர்களாகிய நீங்கள் நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நமக்காக சொந்த குமாரன் என்று பாராமல் அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்தவர், அவற்றோடு கூட உங்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்காமல் இருப்பது எப்படி? உங்க குறைவுகளை அவர் நிறைவாக்காமல் இருப்பது எப்படி? உங்களுக்கு அவர் சுகம் கொடுக்காமல் இருப்பது எப்படி? நான் கேட்கல, சத்தியம் கேட்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மலையை பார்த்து பேசுகிறது ஜீவனை பேசுகிறது. குறைவுகளை கட்டுகிறது ஜீவனை பேசுகிறது. தேவ வாழ்வை கட்டவிழ்க்கிறது ஜீவனை பேசுகிறது. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சிலுவையில் என்ன செய்து முடித்திருக்கிறாரோ அதை பேசுவது ஜீவனை பேசுவது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.